அண்ணே, நான் ஒரு வீடியோ போடுறேன். சரணமையப்பா. இன்றைய ஆடி பூஜைக்கு நாங்கள் வந்தோம். சன்னிதானத்தில் பயங்கரமான மழை. அதனால கோட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன், மழை கோட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒன்று, இன்னொன்று குழந்தைகளை கூப்பிட்டு வராங்க. ரெண்டு, கிளைமேட் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. அதனால் வந்து பாருங்கள், தண்ணியில் வந்து நிறைய பம்பாவில் தண்ணி நிறைய போகிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக குளிக்கணும் சாமி. இயற்கை காட்சிகள் நல்லா இருக்குது, பச்சை பசுமையாக நல்லா இருக்குது. மிஸ்ட் வந்து வந்து போய்க்கொண்டு இருக்கிறது அங்கே. அதனால வந்து கொஞ்சம் சூதானமாக குழந்தைகளை கூப்பிட்டு வரும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்துருக்கோம் சாமி. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.
என் மூஞ்சி தெரியுதா? ஆ.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. நம்ம மூஞ்சி சுவாமியே.